வணக்கம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கவிதாவின் சமையலறையில் இன்றைக்கி நான் சமைக்க போகிறதில்ல, பெரியவங்க எல்லோரும் சமைக்கிறாங்க. இன்றைக்கி வித்தியாசமாக கோடை விடுமுறை கொண்டாட்டம் அப்படிங்கிறத ஒரு தலைப்பில் போட்டிருக்கிறேன் நினச்சிக்கலாம். ஏன்னா விடுமுறை கொண்டாட்டத்தை கழிக்கிறதுக்கு தான் எல்லோரும் வந்திருக்கிறோம். மாமா பொண்ணு, அத்தை பொண்ணு, சித்தப்பா பொண்ணு, சித்தி பொண்ணு எல்லாம் ஒரே கேங்காக வந்து தோட்டத்தில் குழுமியாச்சு. பெரியவங்க எல்லோரும் சமைக்க போயிட்டாங்க. இன்றைக்கி போன வீடியோவில் கூட நான் போட்டிருந்தேன், உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும், தோட்டத்து பிரியாணி அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் போட்டிருந்தேன். அதனால் அதனோட தொடர்ச்சி தான் இது. அதில் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
ஆல்ரெடி நான் ரெக்கார்ட்.
எல்லாருமே போய் நல்லா குஷியாக அப்படியே தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. மோட்ரு எடுத்துக்கிட்டு தண்ணி ஊற்றிட்டு இருந்துச்சு. அந்த தண்ணி பார்த்தோன்னே எல்லாத்துக்கும் ஒரு குஷி ஆகிடுச்சு. குழந்தைங்கள்லாம் அதில் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. குளிக்கலான்னு பார்த்தா அந்த டைம் எங்களுக்கு ஒத்து வரல. சரி தண்ணி அப்புறம் வந்து குளிச்சிக்கலான்ட்டு விட்டுட்டோம். தோட்டத்தை மட்டும் சுற்றி பார்த்தோம். எங்கள் வீட்டில் பெரியப்பா சித்தப்பா எல்லாருமே 5 பேர் ஓன் பிரதர்ஸு. அதுக்கப்புறம் தாத்தா தாத்தா தம்பி எப்படி இருப்போம் இல்லையா, சின்ன தாத்தா பெரிய தாத்தா, அவங்களதுலேயும் நிறைய பேர் இருக்காங்க. எங்களதே பார்த்தா உங்களுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸே ஒரு 50 பக்கமாக வந்துடுவாங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா நாங்களே ஒரு பெரிய கூட்டமாக இருப்போம். ஜாலியாக இருந்துச்சு. எல்லாருமே வாங்க ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய் எல்லாம் தோட்டத்தில் போய் எல்லாம் செட் ஆகிட்டோம். அது பெரியம்மா சித்தி இவங்க எல்லாருமே அம்மா எல்லாருமே சமைச்சிட்டு இருந்தாங்க. நான் அத்தை எல்லோரும். அதனால் எங்களுக்கு ஃப்ரீ. நாங்கள் இந்த குழந்தைங்களோட கூட்டிகிட்டு அப்படியே தோட்டத்தை சுற்றி பார்த்துட்டு வந்தோம். அண்ணி, என் மாமா பொண்ணு, அத்தை பொண்ணு, சித்தப்பா பொண்ணு எல்லாருமே ஒரே ஜாலியாக இருந்தது. அப்புறம் என் தம்பிக்கு பர்த்டே கரெக்டாக, அதனால் கேக் கட் பண்ணணும்னு ஒரே ரகலை. கேக் கட் பண்ணி சாப்பிட்டுட்டு அந்த டிம்மாக இருக்கிற ஒரு வெளிச்சத்தில் நல்லா இருந்துச்சு. லைட்டு ரொம்ப வேண்டான்னு டிம் லைட்டு போட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் வெளியே கார் பாருங்கள், காரை தண்ணியை பார்த்தோன்னே எல்லோரும் ஆள் ஆளுக்கு கார் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணா மாமா எல்லோரும் தண்ணி ஊற்றி காரெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தோம். சன்லைட்டு தெரிஞ்சது, நல்லா இருந்தது அது எடுக்கிறதுக்கு. அதை எடுத்துகிட்டு சூரியன் மறையிற நேரம் அதை எடுத்துகிட்டு வந்தோம். அப்புறம் குச்சி கிழங்கு போட்டிருந்தது. அது வந்து முயல் வந்து கடிச்சு போகிறதுன்னு சொல்லிட்டு கலர் கலராக ரிப்பன் கட்டி தொங்க விட்டுருந்தாங்க. இது எதுக்கு இந்த ரிப்பன், இது எதுக்குன்னு கேட்டோம். ஏன்னா இப்போது எங்கள் சித்தப்பா அப்பா எல்லாருமே ஹார்ட் ஒர்க்கர்ஸு. ஆனால் இப்போ கொஞ்சம் முடியறதில்லன்ட்டு ஆள் போட்டாங்க. அவங்கள கேட்டங்காட்டி அவங்க சொன்னாங்க, இந்த முயலெல்லாம் வராது, இதுக்கு இந்த கலர் பேப்பர் காற்றுல ஆடுறது பார்த்தா வராது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
தேங்காய் மட்டை வாங்கிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்டயே நின்று அப்படியே பேச்சு கொடுத்துட்டே அந்த வாய்க்காலெல்லாம் சுற்றிட்டு வந்தோம். வாய்க்கால் வரப்பு அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தோம்னா எப்படியுமே 3/4 மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். அப்புறம் வந்தோடனே காஃபி குடிச்சிட்டு அப்புறம் கேக்கெல்லாம் வெட்டினோம். வெட்டி கொஞ்ச நேரம் மறுபடியும் எல்லோரும் தமாஷா ஆளாளுக்கு கலாய்ச்சிட்டு மாமா பொண்ணு அத்தை பொண்ணு சும்மா இருப்பாங்களா பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் சமைச்சிட்டாங்க நல்லா சூடாக. யார் யாருக்கு என்ன ஐட்டம் பிடிக்குமோ அது அது சாப்பிட்டுட்டு அன்றைக்கி ஃபுல்லாக ரொம்ப என்ஜாய் பண்ணோம்ப்பா. எங்களையவே மறந்துட்டோம், எந்த ஒரு நினைவுமே இல்லை. சின்ன பொண்ணு மாதிரி ஆகிட்டோம். நம்ம எப்படி அந்த காலேஜ் ஸ்டேஜில் இருப்போம் இல்லையா, அந்த காலேஜ் ஸ்டேஜ்னு சொல்லலாம், டேஸ்ன்னு சொல்லலாம், அந்த சூழ்நிலைக்கு வந்துடுறோம். அப்போ எல்லாமே நம்ம பறக்கிற மாதிரி ஒரு உணர்வு இல்லையா, நல்லா இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளே சின்ன குழந்தைங்களா மாறுற மாதிரி இயற்கையோடு இயைந்த வாழ்வுன்னு இதை தான் சொல்லியிருப்பாங்களோன்னு எனக்கு நினைக்க தோணுது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. தினமுமே இப்படி இருந்தால் நல்லா இருக்குமேனு ஒரு ஏக்கம் இருந்தாலும் அது சாத்தியமானு தெரியல. என்ன ஒரு போனோம்னா 3 நாள் அதுக்கு மேலே இருக்கிறதுனுங்கிறது சிரமம். அப்புறம் எல்லோரும் ஒர்க் கவனிக்க வரணும், அப்புறம் வந்தே தான் ஆகணும், ஸ்கூல் இருக்குது, எல்லா கடமைகளும் இருக்குது இல்லைங்களா. அதோடு இந்த வருஷமான இந்த கோடை விடுமுறையில் கொண்டாட்டம் வந்து வெளியில் தான் போய் நம்ம கொண்டாடணுங்கிற அவசியம் இல்லை. நம் உறவுகளோடு நம் கொண்டாடினாவே ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, மன நிறைவாகவும் இருக்குது. அதோட உறவுகள் வந்து நமக்கு பலப்படும், அந்த ஆத்மார்த்தமான ஒரு திருப்தி கிடைக்கிது. வெளியில் சுற்றுலா போனால் மட்டும்தான் அது கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு வருஷம் அப்படி போனால் ஒரு வருஷம் இப்படி போகலாம். ஏன்னா உறவுகள்ங்கிறது நம்மளுக்கு வாழ்க்கையில் இன்றியமையாத ஒன்று தானே. சில உறவுகள், அதாவது அம்மா அப்பா அந்த மாதிரி நெருங்கிய உறவுகள், தங்கச்சி, அண்ணன் அண்ணி, பங்காளி வீடுக அப்படியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, மாமனார் மாமியார், நங்கையார் கொழுந்தியா அப்படி நாத்தனார், அவங்க எல்லாருமே அப்புறம் நம்ம க்ளோஸ் இல்லையா. அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு நாள் பெரியவங்க எல்லாம் சமைச்சு அவங்களோட கைப்பக்குவமான சமையலே வேறு, நம்ம சமைக்கிறத விட கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும் இல்லைங்களா. ஏன்னா அன்பு அல்ட்ரா போடுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ நல்லா இருந்தது எல்லாமே. ரொம்ப ரொம்ப அருமையாக செலிப்ரேட் பண்ணோம். வாங்க நீங்களும் எங்களோட கலந்துக்கோங்க. எங்கள் பக்கத்தில் நாங்கள் எங்கேன்னா அத்தானியில் எங்கள் தோட்டம், கொஞ்சம் உள்ளே போகணும். நல்லா இருந்தது. ஆனால் ஆளரவமே இல்லைங்களா, அதனால் ரொம்ப அமைதியாக இருந்தது. ஒரு மாதிரி இந்த வெளியிலேருந்து அந்த இரைச்சலெல்லாம் எதுவுமே இல்லை. மெயின் ரோடு கொஞ்சம் தூரம், ஒரு 10 நிமிஷம் வெளியில் வரணும். அதனால் உள்ளேயா இருக்கிறதுனால தோட்டம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாக எங்கள் ஊர் குட்டி கோடம்பாக்கம்னு சொல்லுவாங்க. கோபிக்கு பக்கத்தில் சவுண்டப்பூர். சவுண்டப்பூர்லேருந்து ஒரு 2 நிமிஷத்தில் அத்தானி.
வீடெல்லாம் எங்களுக்கு சவுண்டப்பூர்லேயே இருக்குது. அங்கே தான் இருப்போம். ஏதாவது ஒரு சமயத்துக்கு இந்த மாதிரி எங்கள் சித்தப்பா தோட்டத்தில் இருக்கிறாரு. அவங்க வீட்டுக்கு எல்லோரும் வரும்போது அப்படியே செட் ஆயிடுவோம். அம்மாவுக்கெல்லாம் உடம்பு முடியறதில்ல, இப்போ அங்கெல்லாம் போய் எங்களால் பார்க்க முடியறதில்லன்னு சொல்லிட்டு அம்மா வந்து இங்கேயே அம்மா அப்பாலாம் முன்னாடியே இருக்கிறாங்க, தோட்டத்தில் இல்லை அவங்கெல்லாம். ஆனால் சித்தி சித்தப்பாலாம் இன்னும் அங்கே தான் இருக்காங்க. அதனால் எல்லாருமே கும்பலாக அங்கே போயிடுவோம். அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்துட்டு வருவோம். பாரியூர் எல்லாம் பக்கம். எங்கள் பக்கம் பூரா வயல்வெளிகள் தான் நிறைய இருக்குது. முப்போகம் விளையிற பூமின்னு சொல்லுவாங்க, நஞ்சை சொல்லுவாங்க இல்லையா. சின்னத்தம்பியெல்லாம் எங்கள் ஊரில் எடுத்த படம் தான். இங்கேயும் ஒரு கங்கை, சின்னத்தம்பி, இன்னும் நிறைய படம் எனக்கு பேர் கூட மறந்துருச்சு. சீரியல்கள்லேயே நிறைய எடுக்கிறாங்க இப்போல்லாம். அன்னம் சீரியல் கூட எடுத்துகிட்ருக்குறாங்க, எங்கள் ஊர் பக்கம் தான் எடுத்துகிட்ருக்குறாங்க. சத்தி, அது கொஞ்சம் தூரம் போனால் சத்தி எங்கள் பக்கம், எங்கள் ஊர் சத்தி தான். அம்மா ஊர் தான் அத்தானி சவுண்டப்பூர். அது பூரா வயல்வெளியான ஒரு ஏரியா தான். இளநி மாதிரி தண்ணி அப்படியே வாய்க்கால் நிறைய நம்பி அப்படியே வழிஞ்சிட்டு போகும், ததும்பிட்டு போகும் தண்ணி. பார்க்குறக்கே நல்லாயிருக்கு. அது நாற்று நட்ட போதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பசுமையாக இருக்குது. அப்புறம் அந்த அறுக்கிற பக்குவத்தில் பார்த்துட்டோம்னா அப்படியே பச்சை பசேல்னு மனசே நிறைஞ்சிரும். அவ்வளோ நல்லாயிருக்கு. அப்புறம் தண்ணியில் ஆட்டம் போட்டுட்டு அங்கெல்லாம் அப்படியே அந்த வயலையவே ஒரு ரவுண்டு சுற்றி வந்தோம். நல்லா என்ஜாய் பண்ணோம். வந்தோடனே சூப்பரான சமையல், யாருக்கு என்ன பிடிச்சதோ சாப்பிட்டு கேக் வெட்டிட்டு கொண்டாடிட்டு பெரியவங்களும் சேர்ந்து எங்களோட குழந்தைகளாக மாறிட்டாங்க. அவங்கவுங்களுக்கு பிடிச்ச பாட்டு பாடிட்டு என்ன தோணுதோ அவங்கவுங்களுக்கு ஜோக்கு கலாட்டா, யார் என்ன கலாட்டா பண்ணாலும் யாருக்கும் கோவம் வராது. ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் இதில் கலந்துக்கோங்க, வாங்க, நீங்களும் பாருங்கள் எங்களோட கலாட்டாவெல்லாம்.